அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு டியூனா ஃபிஷ் தான் குழம்பு செய்ய போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் செய்ய போகிறேன். இந்த கறி இதே மெத்தடில் செய்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் அடுத்த நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். டியூனாவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். கொறுக்காயை ஊற போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டை நல்லா தட்டி எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் தட்டி போட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை ரம்பை அதையும் சேர்த்துட்டு தண்ணியும் விட்டுட்டு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள், மிளகுத்தூள் இவ்வளவும் போட்டிருக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில் ஹீட்டை வச்சு கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃபிஷ் கறி ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி எப்பவும் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த டியூனா ஃபிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு நீங்கள் எல்லா வகையான சோறுடன் வச்சு சாப்பிடலாம். ரொட்டி, இடியப்பம், புட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.